பிரியாணியை விரும்பாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. அதில் சத்துக்கள் நிறைய இருக்கோ இல்லையோ, அதோட ருசி எல்லாரையும் சாப்பிட வச்சிருக்கு. அந்த காலத்துல எல்லாம் பதினஞ்சு பதினாறு வயசுல தான் பெண்கள் வயசுக்கு வந்தாங்க. ஏன்னா அப்பெல்லாம் மருந்து இல்லாத காய்கறிகள், சத்தான உணவு வகைகள் இருந்துச்சு. ஆனால் இந்த காலத்தில் இருக்கிற குழந்தைகளுக்கு சின்ன வயசுல இருந்தே பிராய்லர் கோழியை கொடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அதனால் அந்த குழந்தை மாதவிடாய் அப்படின்னா என்னன்னு தெரியாத வயசுல ஆறு ஏழு வயசுல குழந்தைங்க எல்லாம் வயசுக்கு வராங்க. இதுக்கெல்லாம் காரணம் பிராய்லர் கோழி தான். சரி வாங்க, அந்த பிராய்லர் கோழி எப்படி ஊசி போட்டு வளர்க்குறாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது ஒரு விழிப்புணர்வு பதிவு. ஒரு சாதாரண முட்டையை அதோட மஞ்சள் கருவு மட்டும் தனியாக எடுத்து இந்த மாதிரி எல்லாம் நிறைய கெமிக்கல் ஊசி போட்டு தான் அதை கொஞ்சம் கொஞ்சமாக வளர வைக்கிறாங்க. இப்படி செயற்கை முறையில் தயாரிக்கிற இந்த கோழியை நாம் சாப்பிடும் பொழுது நம்ம உடம்புக்கு இதனால எக்கச்சக்கமான பின் விளைவுகள் ஏற்படுது. இவ்வளவு பின் விளைவுகளை ஏற்படுத்துகிற இந்த பிராய்லர் கோழியை பார்த்தீங்கன்னா நம்ம மக்கள் எல்லாருமே தெரிஞ்சும் தெரியாமலும் சாப்பிட்டுட்டு இருக்கோம். அட்லீஸ்ட் இந்த வீடியோவை பார்க்குற பத்தில் ரெண்டு பேராவது இந்த பிராய்லர் கோழி தயாரிப்பு முறையை பார்த்து சாப்பிட்றத நிறுத்துவீங்க அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில் தான் இந்த வீடியோவை உங்களுக்காக அப்லோட் பண்ணுறோம். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அவங்களுக்கும் பிராய்லர் கோழி பற்றின ஒரு விழிப்புணர்வு கிடைக்கும். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.